வணக்கம் நண்பர்களே, இது உங்களே tamizha village channel. நான் உங்கள் அருள் பேசுறது. நண்பர்களே, இப்போ டிராகன் ஃப்ரூட் வந்து சாகுபடி பண்ணியிருக்காங்க. அதை தான் நம்ம பார்த்துன்னு இருக்கோம். ஒரு ஏக்கர் அளவுக்கு வந்து இவங்க சாகுபடி பண்ணியிருக்காங்க.
Village Tamizha village.
நம்முடைய சேனலில் வந்து இது எப்படி சாகுபடி பண்ணுறாங்க, இது எங்கேருந்து வாங்கின்னு வந்தாங்க, எத்தனை கன்று வந்து ஏக்கருக்கு வந்து நட்டு நடவு பண்ணாங்க, இதெல்லாம் நம்ம ஒரு வீடியோ போட்டிருப்போம். நம்ம சேனலை வந்து போயிட்டு பாருங்கள். இந்த பழத்தையும் நம்ம அறுவடை பண்ணி சாப்பிட்டும் பார்த்தாச்சு, அதையும் ஒரு வீடியோ போட்டிருப்போம். நம்ம சேனலில் வந்து எல்லா வீடியோவும் இருக்குது. இந்த விவசாய சம்மந்தமான ஒவ்வொரு வீடியோ வந்து நம்மளோட சேனலில் வந்து அதிகமாக இருக்குது. விவசாய நண்பர்கள் வந்து நம்மளோட சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை வந்து ஆல் பெல்லுக்கு கிளிக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லுக்கு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் ஒவ்வொரு வீடியோவும் போடும் பொழுது நோட்டிஃபிகேஷன் உங்கள் மொபைலுக்கு கரெக்டாக வரும். நண்பர்களே, இவங்க வந்து இந்த ட்ராக இந்த டிராகன் ஃப்ரூட் வந்து சாகுபடி பண்ணியிருக்காங்க. ஒரு மூணு வரு வருடம் ஆயிருக்கு இவங்க சாகுபடி பண்ணி. இதெல்லாம் வந்து நம்ம தெளிவாக ஒரு வீடியோ போட்டிருப்போம். இதை வந்து இவங்க வந்து ஒரு மேட்டுமையான ஒரு பகுதியில் தண்ணி தேங்கக்கூடாதுன்றாங்க. ஒரு சொட்டு நீர் போட்டு இது சாகுபடி பண்ணியிருக்காங்க. முக்கியமாக வந்து இதுக்கு தண்ணி வந்து தேங்கக்கூடாதான். தண்ணி தேங்கினா அந்த தண்டு வந்து அழுகல் ஆகிடுமா. அதே போல் ஒரு நல்ல வருமானம் தரக்கூடிய இப்போதைக்கு ஒரு சூழ்நிலைக்கு ஏற்ற ஒரு நல்ல ஒரு பயிர் தான் இது. இது சாகுபடி வந்து முறையாக பண்ணால் நல்ல ஒரு லாபம் எடுக்கலாம். இவங்க வந்து ஒரு பத்துக்கு பத்து அளவு, நான்கு பக்கம் அளவு வந்து கல் நட்டு அந்த கல்லுக்கு நான்கு பக்கம் சதுர சதுரமாக இருக்குங்களா, அந்த பக்கத்தில் வந்து கீழே வந்து ஒவ்வொரு கன்று வந்து ஊனியிருக்காங்க. இது வளர வளர அப்படியே சேர்த்து கட்டினே போகிறாங்க. மேலே வந்து அதை சுற்றி ஒரு டயர் ஒன்று, டயருக்குள்ளே வந்து ஆங்கிலத்தை பற்ற வச்சு நாலு பக்கம் அந்த கல் மேலே வந்து வச்சு விட்ருக்காங்க. கரெக்டாக அது மேலே போயிட்டு கரெக்டாக அது துளிர்வெல்லாம் அது மேலே வந்து அந்த தண்டுகள் வந்து விரிவாகுது. அதனுடைய பலனை வந்து அது தரத்துக்கு வந்து நல்ல ஒரு வசதியாக அதை அமைச்சு விட்ருக்காங்க. இவங்க வந்து ஒரு ஏழு அடிக்கு அமைச்சிருக்காங்க. இதை வந்து இன்னும் கீழே ஒரு ஐந்து அடியில் அமைச்சிருந்தால் இன்னும் வசதியாக இருந்திருக்கும். அதே போல் வந்து இவங்க இதை விளைவு வாங்கின்னு வந்த இடத்த வந்து இவங்க தொடர்பு கொள்ளணும். இதுக்கு என்ன மருந்து அடிக்கணும், என்ன பண்ணணும், இதெல்லாம் வந்து அவங்க தொடர்பு கொண்டு அவங்கள கேட்டு இதை ஆலோசனை பண்ணி இதை செய்தாங்கன்னா இன்னும் நல்லா வந்து இதில் லாபம் எடுக்கலாம். இப்போதைய சூழ்நிலைக்கு இது டிமாண்டாக இருக்கிற ஒரு பயிராக இருக்குது. பழங்கள் வந்து டிமாண்டாக இருக்குது. அந்த சூழ்நிலையில் இது வந்து ஒரு நல்ல லாபம் தரக்கூடிய ஒரு டிராகன் ஃப்ரூட்டு சாகுபடி தான். இருந்தாலும் விவசாயிகள் வந்து இதை வந்து ஒரு ஆலோசனை கேட்டு நம்மளோட நிலத்துல வருமா அப்படின்ட்டு கேட்டு இதை வைத்து வைத்தா ஒரு நல்ல லாபம் கிடைக்கும்.
இவர் வந்து பழங்களை பறிச்சிருக்காரு. இப்போ வந்து ஒரு மூணு கிலோ நாலு கிலோ வந்து பழங்களை எடுக்கிறாராம். ஒரு பழமும் வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு வருகிறது. ரெண்டு பழம் செய்து ஒரு முக்கால் ஒரு கிலோ அப்படின்ட்டு வருதாம். அதனால் ஒரு பழம் வந்து இவர் ஒரு நூற்றி ஐம்பது ரூபா நூறுரூபா அந்த மாதிரி கணக்கில் வந்து இவர் விற்கிறாரு. இது வந்து உள்ளூர்லேயே வந்து இவருக்கு சேல் ஆயிடுது. மார்க்கெட் வந்து இவர் போகக்கூடிய அளவுக்கு வந்து இவருக்கு இன்னும் விளைச்சல் வந்து தரல. இருந்தாலும் வரக்கூடிய ஒரு பத்து கிலோ பழத்தை வந்து அவர் உள்ளூர்லேயே வந்து இதை சா சேல் பண்ணிடுறாரு, எல்லாம் வாங்கிக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து அந்த பழம் வந்து சாஃப்டாக இருக்குது, சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குது. ஒரு நல்ல ஒரு மருத்துவ குணம் நிறைந்த ஒரு பழம் தான் இது. இந்த ஹார்ட் பேஷண்ட்டு இதெல்லாம் வந்து ஒரு நல்ல மருத்துவம் இருக்குது இதில். அதனால் வந்து இந்த பழம் வந்து வெளிநாட்டுகளில் தான் நிறைய விளையுது. அந்த வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய அந்த டிராகன் ஃப்ரூட் வந்து நம்முடைய நாட்டுக்கு வந்து இது பற்றாக்குறையாக இருக்குது. நம்ம தமிழ்நாட்டுக்கு இது வந்து பற்றாக்குறையாக இருக்குது. அதனால் வந்து எல்லா இடத்துலையும் இதை வந்து சாகுபடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ முதல்ல பண்ணுறவங்களுக்கு வந்து இது வந்து நல்ல ஒரு லாபம் தரக்கூடிய ஒரு பழ வகை பயிராக இருக்குது. இது முறையாக பண்ணணும். மழை காலத்தில் வந்து ஒரு தண்ணி தேங்காத அளவுக்கு இதை பார்த்துக்கணும். அதே போல் இந்த பூச்சி இதுக்கெல்லாம் வந்து பூச்சி வந்து அநேகமாக தாக்கலைன்றாங்க. அது எறும்பு ஏறுது. அந்த எறும்பு வந்து அதை வந்து தடுக்கிறது வந்து ஒரு நல்ல ஆலோசனை கேட்டு நம்ம மருந்துகளை வந்து வாங்கி அடிக்கும்பொழுது அந்த எறும்பு எறும்பு இதெல்லாம் வந்து தடுக்கலாம். இவர் வந்து ஒரு பத்தடி பத்தடி நான்கு பக்கம் வந்து பத்தடி பத்தடி அகலம் நீளம் அகலம் வந்து சரி பாகமாக விட்டு நட்டிருக்காரு. இவருக்கு வந்து ஒரு திருப்தியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறார். எனக்கு வந்து இது திருப்தியாக இருக்குதுங்க, நல்லா பழம் தருது, என்னுடைய நிலத்துல நல்லா வருது, அதனால் எனக்கு பிரச்சனை இல்லை, நான் எவ்வளோ செலவு பண்ணோ அதை எடுத்துடுவேன்ற ஒரு நம்பிக்கையோடு இருக்கார். ஆனால் அந்த ஊரில் இவர் மட்டும்தான் சாகுபடி பண்ணியிருக்காரு. இது வந்து திருவண்ணாமலை, இது சாரி விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி தாலுக்கா மன்சாப்து என்ற கிராமத்தில் தான் வந்து இவர் சாகுபடி பண்ணியிருக்காரு ஒரு ஏக்கர் அளவுக்கு. இவருடைய முழு அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பரு எல்லாம் வந்து நம்முடைய முதல்ல போட்டிருக்கோம், ஒரு ரெண்டு வீடியோ போட்டிருக்கோம் இவரை பற்றி, இந்த சாகுபடி பற்றி. அதில் போய் பார்த்தீங்கன்னா தெளிவாக கொடுத்துருப்பேன் எல்லாத்தையும். இவர்கிட்ட கேட்டு நீங்கள் வந்து இந்த சாகுபடி பண்ணுறதுன்னா கண்டிப்பாக வந்து ஆலோசனை கேட்டு செய்யலாம். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. நம்முடைய விவசாய சம்மந்தமான சேனலுக்கு, village thamizha village சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.